இந்த அளவுக்கு நம்ம எந்திரிச்சு
வீட்டுக்குள்ள ஃபுல்லா தண்ணி, அங்கெல்லாம் நிறைஞ்சிருச்சு. அடுப்படிலாம் நிறைஞ்சி குடம்லாம் தண்ணியோட வருது.
நிறுத்துங்க.
பீரோலு மேலையெல்லாம் வருது, கட்டிலு மேலையெல்லாம் வருது. பச்சை பிள்ளைய வச்சிருக்கோம்ல. மாமா இப்போ என்ன செய்ய? ஃபோனு யாருக்கு ஃபோன் போட, எப்படி போ, ஆ யாருக்கு போடன்னு தெரியலையே. இங்கே பாருங்க, எங்கே வரைக்கும் தண்ணி வந்துருச்சு. ஆ ஐயோ, என்ன பிள்ளைய தூக்கிட்டு இப்போ வர முடியாத மாமா, எல்லாரையும் வச்சுக்கிட்டு. அவ இப்போ கதிஜா சின்ன பிள்ளை எல்லாரையும் வச்சுக்கிட்டு வர முடியாதே.
வியாழக்கிழமை நைட்டு ஒரு 1:30 மணி இருக்கும். அப்போ தான் தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு. எல்லாரும் வெளியே வந்து பார்க்குறதுக்குள்ளே வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக தண்ணி வந்துருச்சு. நம்ம ஒருத்தங்களுக்கு வயிறுக்கு மேலே முட்டுக்கு மேலே இருந்துச்சு. பெரிய ஆட்களுக்கெல்லாம் அப்படியே, சின்ன பிள்ளைங்களாம் ஃபுல்லாகவே முழுகிருப்பாங்க. அவ்வளோ ஒரு ஆளுக்கு இடுப்பு அளவுக்கு இருக்குது. அந்த இடுப்பு அளவு தண்ணியில் வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக வந்ததுனால 1:30 மணிக்கு கரெக்டாக 1:30 மணிக்கு தான் அந்த முன்னால் அந்த புதுமனை தெரு, நான் அந்த மேட்டு தெரு, வயக்காடு தெரு, அங்கேருந்து வர்ற எல்லா தண்ணியுமே இங்கே தான் வந்து இறக்கும். இங்கே ரொம்ப இறக்கும். அங்கே ரோடு வந்து முன்னால் கொஞ்சம் இதாக இருக்கிறதுனால எல்லா தண்ணியும் உள்ளே இறங்கி வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே தண்ணி பின்னால் போக வழி இல்லாமல் எல்லா பக்கமும் அடைச்சி, இந்த எங்கள் வீட்டுக்கு பின்னாலேயும் நிறைய தெரு இருக்குது. இங்கே வீட்டுக்குள்ளே மொத்தமே ஒரு 20 தெரு, 20 வீடுக்குள்ளே அவ்வளோ தண்ணி எல்லார் வீட்டுக்குள்ளேயுமே. பீரோல் ஃபுல்லாக நனைஞ்சி பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு வெளியே போக முடியல. அப்புறம் ஒரு பின்னால் உள்ளவங்களை மட்டும் பின் தெருலேருந்து அங்கே முன்னாடி மேட்டு தெருலேருந்து ஒருத்தவங்க வந்து ஒரு கயிறு மாதிரி வச்சுருந்து அவங்க 4 பேரையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நாங்கள் பக்கத்தில் மேலே மச்சியில் இருந்ததுனால தண்ணி வடிஞ்சது வந்து காலையில் ஒரு 6 மணி 7 மணிக்கு, 5 மணிக்கு சரியான மழை பெஞ்சப்பவும் தண்ணி இருந்துச்சு. அது 6 மணிக்கு மேலே தான் வடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் போய் தண்ணி எல்லாம் தண்ணியில் இப்போ பாதி அளவு குடம்லாம் தண்ணி எல்லாம் கலந்து பிள்ளைகள வச்சுட்டுலாம் ரொம்ப கஷ்டம். எப்பவுமே இவ்வளோ தண்ணி வந்த மாதிரி இல்லை. இந்த வாட்டி ரொம்ப தண்ணி வந்து எல்லாருக்குமே ரொம்ப பாதிப்பாயிருச்சு, நிறைய நஷ்டமாயிருச்சு. ரொம்ப பொருட்கள்லாம் ரொம்ப போயிருச்சு. இன்னைக்கு வந்து தான் எல்லாருமே அவங்கவுங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு 2 நாள் கழிச்சு 3 நாள் கழிச்சு க்ளீன் பண்ணி இருந்து எங்களுக்கு மீளவே முடியல. தண்ணி வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக வந்ததுனால
அந்த ரோட்ல வருது, மெயின் ரோட்ல வருது எல்லா தண்ணியுமே. யார் அந்த டீ கடையில கழுவி விட்ட தண்ணி கூட எங்களுக்கு இங்கே தான் வருது. எந்த நேரமும் இந்த இடத்துல தண்ணியாக தான் இருக்கும். நடைபாதை ஃபுல்லாக.
கால்வா சரியான கால்வா இங்க கிடையாது. அதனால நீங்க கொஞ்சம் கால்வாய் எங்களுக்கு சரி பண்ணி கொடுங்க. கால்வா சரியில்லாத காரணத்தினால தான் இவ்வளோ தண்ணி வீட்டுக்குள்ள வந்தது. கால்வா மட்டும் கொஞ்சம் சரியா இருந்து அதுக்கு தகுந்த மாதிரி பாதுகாப்பாக இருந்தால் தண்ணி கால்வால போயிடும். கால்வா அங்கே சரியான வசதி இல்லாதனால எல்லா தண்ணியும் வீட்டுக்குள்ள, அந்த கால்வால வந்து தண்ணி வீட்டுக்குள்ள வந்ததுனால பூச்சிகள், அதிகமான பூச்சிகள் உள்ளார ஆரம்பிச்சு.
இந்த மாதிரி யாருக்கும் எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது.
நம்ம உயிரை காப்பாற்றவா பிள்ளைகளை பார்க்கவா பூச்சிகளுக்கு பயப்படான்னு தெரியாம அப்படி அப்படி நாங்கள் பொருளை போட்டு நாங்கள் வெளியேறிட்டோம். வெளியேறி எங்கள் உயிரை காப்பாற்றிட்டோம். வீட்டில் கொஞ்சம் பொருள்களை சேதமாயிட்டு.
வந்து திருமலைபுரம் பஞ்சாயத்தில் இருக்குது. திருமலைபுரம் பஞ்சாயத்து ஜல்வத் நகர். இந்த பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 20 குடிமக்கள் இருக்குது, 20 வீடுகள் இருக்குது. இந்த வீடுகளில் கடந்த வியாழக்கிழமை வந்த மழையில் ராத்திரி 1:30 மணிக்கு மேலே கடுமையான வெள்ளம் ஒரே நேரத்தில் வந்துருக்கு. ஏக்கா வாங்க. அந்த 1:30 மணிக்கு மேலே வந்த வெள்ளத்தில் எல்லாருமே பயந்து போய் எப்படி போகணும்னு தெரியாமல் கிடையாது. அக்கம் பக்கத்தில் உள்ள தெருவில் இருந்து, தூவன தெரு அந்த மாதிரி தெருவில் இருந்து வந்து கயிறு வச்சு இவங்களை எல்லாம் ரெக்கவரி பண்ணி கொண்டு போயிருக்கிறாங்க. இப்போ 2-3 நாள் கழித்து இப்போ தான் அவங்க அந்த வீடுகளை எல்லாம் சரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது மாதிரியான மழை வெள்ளங்கள் தொடர்ச்சியாக இந்த பகுதியில், ரவணசமுத்திரம் மட்டும் இல்லை, இது மாதிரி சம்மங்குளம் இந்த பகுதி பூராமே மழை வெள்ளத்தால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் அரசாங்கம் கவனம் செலுத்தி இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கட்டாயம் உதவ வேண்டும். அடுத்து இது போன்ற மழை வெள்ளங்கள் மூலமாக இப்போ இது போன்ற பெருவெள்ளங்கள் ஊருக்குள் நுழையாத அளவுக்கு என்னென்ன செய்யணுமோ அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை அரசு நிர்வாகம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாரையும் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ண மாதிரி இப்படி உள்ளே மாட்டிக்கிட்டோமே தண்ணிக்குள்ளே. எல்லாம் காப்பாற்று ஆண்டவனே.
வந்துருச்சு. இங்க ரொம்ப தண்ணி பயமா இருக்கு. பிள்ளைகளெல்லாம் இருக்கு. பாத்ரூம்லாம் ரொம்ப நிறைஞ்சிருச்சு. எங்க பாருங்க, இங்க பாருங்க, ரொம்ப தண்ணி நிறைய உள்ள வருது. என்ன செய்யன்னே தெரியல. ஐயோ, அல்லா. இங்க பாருங்க, வீட்டுக்குள்ள ஃபுல்லா நல்ல தண்ணி வந்துருச்சு. எல்லாம் ஐயோ, நான் என்ன செய்ய, இவ்வளோ தண்ணி வந்துருச்சு. ஃபோனில் வேற துட்டு இல்லையேங்க. பாருங்க, எவ்வளோ ஆனால் அடுப்படிக்குள்ளே எவ்வளோ தண்ணி வந்துருச்சுன்னு. ஐயோ, தண்ணிக்குள்ளே எதுவும் வந்துருச்சுன்னா எல்லா பக்கமும் தண்ணியாக இருக்க வந்துருச்சு ரொம்ப உள்ள. ஃபோன் நம்பர் வேறு, ஃபோனில் வேற துட்டு இல்லை ஒருத்தருக்கு ஃபோன் போடவும். ஐயோ இந்தா.
அடிக்காத, அடிக்காத.
நான் இங்க வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அடிச்சியா இல்லையா?
அடிச்சா ஒரு அடி.
குட்டி இருக்கு.
அது எங்க? அடுத்து
மேல வந்து.
அங்க வெளியே கொண்டு போட்டுரு. நான் குப்பை தொட்டியில போட்டு. மேலே ஏறல.
எങ്ങനെ எങ്ങനെ துப்புத, எങ്ങനെ துப்புத?
அதுக்கு வழியில. எங்க வாட்டர் அச்சு தெரியுமா உங்களுக்கு? அச்சா, எனக்கு தெரியும் உங்க வாட்டர் அச்சு.
அள்ளி போயேன்டா.
இங்க.